ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 14/3/2025 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ குழந்தைங்களாகிய உங்களுடைய முக்கியமான முயற்சி என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அதுக்கான பதில், நீங்கள் தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்கான முயற்சி செஞ்சிட்ருக்கிறீங்கிறாங்க பாபா. அதற்காக முக்கியமானது நினைவு யாத்திரையாக இருக்குது. இதன் மூலமாக தான் விகர்மங்கள்லாம் விநாசம் ஆகும். நீங்கள் அன்போடு நினச்சிங்கன்னா நிறைய வருமானம் சேமிப்பாகும். அதிகாலையில் எழுந்து நினைவில் அமர்ந்தீங்கன்னா பழைய உலகமே மறந்து போயிடும். ஞானத்தோட விஷயங்கள் புத்தியில் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. குழந்தைங்களாகிய நம்ம வாய் மூலமாக எந்த குப்பை கூலமான விஷயங்களெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு மகிழ்ச்சி இருப்பதாகவும் யாருக்கு மகிழ்ச்சியே ஏற்படுவதில்லை என்றும் பாபா கூறுவது என்ன? பதில், பகவான் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு உலகத்துடைய ராஜ்ய பாக்கியத்தை அளிக்கிறாரு. அப்போ எவ்வளோ மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த மகிழ்ச்சி இருக்குது, நிறைய பேருக்கு இருக்கிறதே இல்லை அப்படிங்கிறாங்க பாபா. சத்சங்கங்களில் கதையெல்லாம் கேட்குறாங்க, அவங்களுக்கு கூட மகிழ்ச்சி இருக்குதான். இங்கே பாபா எவ்வளோ நல்ல விஷயங்களை சொல்கிறாரு, பாபா கற்பிக்கிறாரு அப்படின்னா மேலும் உலகத்துக்கே அதிபதியாக நம்மளை ஆக்குறாரு. அப்படிப்பட்ட படிப்பை நம்ம படிக்கிறோம். அந்த மகிழ்ச்சி மாணவர்களுக்கு எவ்வளோ இருக்கணுங்கிறாங்க பாபா. உலகாய படிப்பை படிக்கிறவங்களுக்கு கூட குஷி அதிகமாக இருக்குதான். நம்ம இந்த படிப்பை படிச்சுட்டு நம்ம இந்த பதவியை அடைய போகிறோம்னு அந்த மாதிரி அவங்களுக்கே அவ்வளோ மகிழ்ச்சி இருக்கிறப்ப மாணவர்களுக்கு அந்த அளவுக்கு குஷியும் இல்லை, புத்தியில் பதிகிறதும் இல்லை அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பல குழந்தைங்களுக்கு யாருடைய நினைவு வருவதாக பாபா கூறுகிறார்? அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, ஆகா நமக்கு பாபா கிட்டேருந்து உலகத்தோட ராஜ்ய பதவியே கிடைக்குதுன்னா எப்படி மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆனால் மாயா நினைக்க விடுறதே இல்லை. அதுக்கு பதிலாக உற்றார் உறவினர்களுடைய நினைவு வந்துக்கிட்டே இருக்குது. அவர்களை பற்றின கவலை தான் வந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க பாபா. பழைய அழுகிய குப்பையை நிறைய பேர் நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம உலகத்துக்கே அதிபதி ஆக போகிறோம்னு பாபா சொல்கிறாரு. அந்த போதை நிறைய பேருக்கு ஏற்படுறதே இல்லை. ஆனால் உற்றார் உறவினர்களை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு அதை பற்றி தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, லௌகீக படிப்பு படிப்பவருக்கு கூட போதை இருக்குது. ஏன் அலௌகீக படிப்பு படிக்கிறவங்களுக்கு அந்தளவுக்கு போதையே இருக்கிறது இல்லை அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எல்லையற்ற தந்தை நம்ம படிக்க வைக்கிறாரு அப்படிங்கிறதே நம்ம மறந்து போயிடுறோங்கிறாங்க பாபா. இந்த நினைவு இருந்தால் கண்டிப்பாக குஷியும் இருக்கும். ஆனால் கடந்த காலத்தோடைய கர்ம போகம் தந்தையை நினைக்க விடுறதே இல்லையாம். முகம் குப்பையோட பக்கம் போயிடுது. பாபா அனைவரையும் சொல்லலை, வரிசை கிரமத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மகான் சௌபாக்கியசாலி தந்தையோட நினைவில் இருப்பாங்க.
பகவான் பாபா நம்மை கற்க வைக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம நினைக்கணும். ஆனால் இந்த லௌகீக படிப்பில் கூட ஆசிரியர் வந்து சொல்லி கொடுக்குறாங்க, வக்கீலாக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ போதை இருக்குது. அதே மாதிரி நம்மை வந்து பகவானே வந்து பகவான் பகவதியை ஆக்கிறதுக்காக தான் படிப்பை சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு எவ்வளோ போதை இருக்கணும். கேட்கும்போதே ஒரு சிலருக்கு போதை ஏறிடுது, மற்றவங்க யாருமே இதை பற்றி புரிஞ்சிக்கிறதே இல்லை அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து உலகாய மனிதர்கள் யாருடைய புகழை பாடிக்கொண்டு இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒரு பாபாவை தவிர வேறு யாரையும் நினைக்காதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அழியக்கூடிய பொருட்களை ஏன் நினைக்கணும்னு கேட்குறாங்க. இங்கே யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா 2-4 வருடம் கூட அவங்களை நினச்சி கொண்டே இருப்பாங்களாம். அவர்களுடைய புகழ் பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. இப்போது என்னை நினையுங்க அப்படின்னு பாபா நமக்கு நேரடியாகவே வந்து சொல்கிறாரு. யார் எவ்வளவு அன்போடு நினைக்கிறாங்களோ அவ்வளவு பாவங்கள் விலகி போகும், அவங்களுக்கு நிறைய வருமானமும் கிடச்சிக்கிட்டே இருக்கும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை அடிக்கடி கேட்க வேண்டும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அடிக்கடி நல்ல பாடல்களை கேட்கணுங்கிறாங்க பாபா. பாபாவுடைய பாடல்களை கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா நினைவு இருக்கும், சிறிது போதையும் இருக்கும். சில நேரம் யாருக்காவது சோர்வு ஏற்பட்டுடுச்சுன்னா நீங்கள் பாட்டை போட்டு கேளுங்க, அப்போ மகிழ்ச்சி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறாங்க பாபா. உலகத்துக்கு அதிபதியாக ஆகிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும். பாபா என்ன மட்டும் நினையுங்கன்னு தான் சொல்கிறாரு. இது எவ்வளோ எளிதான படிப்பாக இருக்குது, ஆனால் வந்து மாயா நினைக்க விடுறதில்ல அப்படிங்கிறாங்க. பாபா நல்ல நல்ல 10-12 ரெக்கார்டுகள்லாம் வச்சுருந்தாராம். இதை வந்து இந்த மாதிரி ஒவ்வொருத்தட்டையும் நீங்கள் வந்து நல்ல கேசட்டுங்கள்லாம் வச்சு பாட்டை போட்டு கேட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா எப்படி சிலருக்குள் பிரவேசமாகி சேவை செய்வதாக கூறுகிறார்? பதில், பாபா சொல்கிறாங்க, நம்ம நினைவில் இருந்து சொற்பொழிவு ஆற்றினோம்னா நிறைய பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ சிலருக்கு வந்து நானே போய் உதவி செய்கிறேன்னு பாபா சொல்கிறாரு. பிரவேசம் ஆகிடுறேன் அவங்களுக்குள்ள, நானே உள்ளே வந்து நான் சேவை செய்கிறேன், இந்த மாதிரியும் சேவை செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குதுங்கிறாங்க பாபா. யாருடைய பாக்கியத்தை ஏற்படுத்தணும்னு நான் பார்க்குறேன், புரிய வைக்கிறவங்களுக்கு இவ்வளோ பாக்கியத்தை நம்ம எந்த அளவுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு பாபாவே வந்து உள்ள பிரவேசமாகி சேவை செய்கிறதா சொல்கிறாங்க. பிறகு ஒரு சிலர் வந்து பாபா இந்த சேவையை செய்தார்னு எழுதுகிறாங்களாம். எங்களுக்குள்ளே இவ்வளோ சக்தி இல்லை, பாபா தான் இந்த முரளியை வந்து நடத்தினாரு அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்களாம். ஒரு சிலருக்கு வந்து அகங்காரம் கூட வந்துடுது, நம்ம தான் இதை வந்து நான் பேசி நம்ம சொன்னோம் அப்படிங்கிற அகங்காரம் வந்துடுதான். இந்த மாதிரி எல்லாம் நான் நன்மை செய்கிறதுக்காக நானே பிரவேசமாக வேண்டியதாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் எவ்வாறு பகட்டாக நடந்து கொள்வதாக பாபா சொல்கிறாங்க. அதுக்கான பதில், ஒரு சிலர் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு கூட மிகவும் போதை ஏற்பட்டுடுதுங்கிறாங்க பாபா. மிகவும் பகட்டோடு நடந்துக்கிறாங்க. பெரிய மனிதர்களை கூட அவங்க மரியாதையே இல்லாமல் நீ நீன்னு பேசுகிறாங்களாம். அவர்களை தேவி தேவின்னு சொன்னாங்கன்னா இன்னும் மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாங்களாம். இந்த மாதிரி வந்து சில பேர் தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் தலை குனிந்து ஐயோ ஐயோ என்பாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நான் யாரை வந்து பாலனை செய்கிறேனோ அவங்களுக்கு தண்டனையும் கொடுப்பேன்னு பாபாவும் சொல்கிறாரு. இந்த சமயம் பாபா எவ்வளோ புரிய வைக்கிறாரு, படிப்பிக்கிறாரு. நம்ம கவனம் கொடுக்கல அப்படின்னா தலை குனிந்து ஐயோ ஐயோன்னு சொல்ல வேண்டியதாக இருக்குங்கிறாங்க பாபா. பாபாவோட தர்மராஜும் கூட இருக்கிறாரு. அவருக்கு ஜாதகமே தெரியும். இப்போ நீங்கள் நடைமுறையில் பார்க்குறீங்க. 10-12 வருடங்கள் வந்து தூய்மையாக வாழ்கிறாங்க. திடீர்னு மாயா அவங்கள குத்து விட்டுடுச்சுன்னா வருமானம்லாம் அழிந்து போயிடுங்கிறாங்க பாபா. பதிதமாகி விட்டாங்க. இவ்வாறு நிறைய எடுத்துக்காட்டுகள்லாம் இருக்குது. பல பேர் விழுந்து போயிடுறாங்க. மாயாவோட புயலில் முழு நாளும் வீழ்ச்சி அடைஞ்சிடுறாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. பிறர் மீது எவ்வாறு இரக்கம் காட்டி பாபாவின் அறிமுகத்தை கொடுக்க வேண்டும் என பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், காமங்கிற விகாரத்துக்கு அடுத்தபடியாக வந்து மோகமும் இருக்குங்கிறாங்க பாபா. இதில் பற்றற்றவர்களாக நம்ம இருக்கணுங்கிறாங்க பாபா. பதிதர்களை ஏன் நினைக்கணும்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு கூட நம்ம பாபாவோட அறிமுகத்தை கொடுத்து எழுப்பணும், அவங்களையும் சிவாலயத்திற்கு தகுதியுடையவராக மாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணுங்கிறாங்க பாபா. மோகத்தோட விஷயம்லாம் இதில் கிடையாது. எவ்வளோ அன்பான உறவினர்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் புரிய வைக்கணும். யாரிடமும் நெருங்கிய அன்பு பட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்க வந்து வரமாட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. இரக்க மனமுடையவராக இருக்கணும். தன் மீதும் இரக்கம் காட்டிக்கணும், பிறர் மீதும் இரக்கம் காட்டணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, ஒவ்வொரு நாளும் நாம் பாபாவை எவ்வளவு நேரம் அதிகரித்து நினைக்கணும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்ம சாப்பிடும்போது கூட சிவபாபாவை நினைத்து கொண்டே சாப்பிடணுங்கிறாங்க பாபா. எங்காவது நம்ம சுற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அப்போ பாபாவை நினைங்க, வீண் பேச்செல்லாம் பேசாதீங்க. ஏதாவது எண்ணங்கள் வந்தால் கூட பாபாவை நினச்சிட்டு வேலை பார்த்தோம் அப்படின்னா அதுவும் பாபாவை நினைத்தீர்கள் அப்படிங்கிற பொருளுக்கு தான் வரும். வேலையும் செய்யுங்க, தூங்குங்க, கூடவே இதையும் செய்யுங்க அப்படிங்கிறாங்க பாபா. குறைஞ்சபட்சம் 8 மணி நேரம் நினைக்கணுங்கிறாங்க. இது கடைசியில தான் நடக்கும். மெல்ல மெல்ல உங்களோட சார்ட்டை அதிகப்படுத்திக்கிட்டே வாங்க. 2 மணி நேரம் நினச்சேன், பிறகு போக போக சார்ட்டு குறைந்து கொண்டே போகுதுன்னெலாம் சில பேர் எழுதுறாங்களாம். அதையும் மாயா வந்து மறைச்சிடுதுங்கிறாங்க பாபா. மாயா மிகவும் பலசாலியாக இருக்குது. அதனால் யார் இந்த சேவையில் முழு நாளும் பிஸியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் நல்லா என்னை நினைக்க முடியும் அப்படின்னு பாபா நினைவின் யாத்திரையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யாருக்கு நல்ல மரியாதை கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நல்லா படியுங்க, தெய்வீக குணங்களை கடைப்பிடிங்க அப்படிங்கிறாங்க பாபா. குரங்காகவே இருந்தால் என்ன பதவி கிடைக்கும்னு கேட்குறாங்க. அங்கே கூட பிரஜைகள் வேலைக்காரர்கள்லாம் வேணும் இல்லையா? படித்தவங்களுக்கு முன்னாடி படிக்காதவங்க சுமை தூக்குவாங்க. எவ்வளோ முயற்சி செய்கிறீங்களோ அவ்வளோ நல்ல சுகம் பெறலாம். நன்கு செல்வந்தர்களாக இருக்கக்கூடியவங்க கூட நல்ல மரியாதை கிடைக்குங்கிறாங்க பாபா. படிப்பவர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். அதனால் படிப்பின் மீது கவனம் கொடுத்து நல்ல பதவியை அடையணும்னு சொல்கிறாங்க. யார் குருவையும் விட அதிகமாக நினைவில் இருப்பாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபாவோட நினைவில் அமைதியாக இருக்கணுங்கிறாங்க. எதிரில் இருப்பவங்களை விட தொலைவில் இருக்கிறவங்க நிறைய நினைக்கிறாங்களாம் மற்றும் நல்ல பதவியும் பெறுறாங்க அப்படின்னு பாபாவுக்கு தெரியுங்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் கூட இந்த மாதிரிலாம் நடக்குது. சில பக்தர்கள் நன்கு இருப்பாங்க, குருவை விட அதிகமாக நினைவில் இருப்பாங்க. யார் மிகவும் நன்கு பக்தி செய்கிறாங்களோ அவங்களே இங்கே வர்றாங்க. அனைவரும் பக்தர்களாக இருக்கிறாங்க இல்லையாங்கிறாங்க பாபா. சன்னியாசி போன்றவங்களாம் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படி அழிவற்ற ஆன்மீக நிறத்தின் உண்மையான ஹோலி மூலம் பாப்சமான் ஸ்திதியை அனுபவம் ஆக்க முடியும்னு கேட்குறாங்க பாபா. நம்ம பரமாத்மாவோட நிறத்தில் நிறமாக மாறிய ஹோலி ஆத்மாக்கள்ங்கிறாங்க பாபா. சங்கம யுகமே ஹோலி வாழ்க்கைக்கான யுகமாக இருக்குது. அழிவற்ற ஆன்மீக நிறம் ஏற்படும் போது சதா காலத்திற்கும் பாப்சமான் ஆயிடுறீங்க. ஆக உங்களுடைய ஹோலி என்பது தந்தையுடைய தொடர்பு என்ற நிறத்தின் மூலம் தந்தைக்கு சமமாக ஆகிறது. அந்த அளவுக்கு உறுதியான நிறம் இருக்கணுங்கிறாங்க பாபா. மற்றவங்களையும் நமக்கு சமமாக ஆக்கிடணுங்கிறாங்க. ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் அழிவற்ற ஞானத்தின் நிறம், நினைவு என்ற நிறம், அநேக சக்திகள் என்ற நிறம், குணங்கள் என்ற நிறம், சிரேஷ்ட விருத்தி என்ற நிறம், சுபபாவனை சுப விருப்பம் என்ற ஆன்மீக நிறத்தை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் திருஷ்டி, மனம், புத்தி, வாய் இவற்றை எப்படி இனிமையாக மாற்றணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், திருஷ்டியை அலௌகீகமாகவும் மனதை குளிர்ச்சியாகவும் புத்தியை கருணை உடையதாகவும் மற்றும் வாயை இனிமையாகவும் ஆக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க பாபா. அச்சா, ஓம் சாந்தி.